வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தியுடன். கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். லாகூர் விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு ஹெரோயின் கடத்த முயற்சித்த குற்றச்சாட்டில் கைதானவர்களிடம் விசாரணைகள் முன்னெடுப்பு. சாலாவ ராணுவ முகாமில் ஏற்பட்ட வெடிப்பினால் சேதமடைந்த வீடுகளுக்கு வழங்கப்பட்ட நட்டஈடு போதுமானது அல்லவென மேன்முறையீடு செய்தவர்களுக்கு நட்டஈட்டை வழங்கும் நடவடிக்கை இந்த வாரம். போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளுக்கு எதிராக விதிக்கப்படும் தண்டப்பணம் தொடர்பாக கவனம் செலுத்த நீதிபதிகள் திணைக்களம் தீர்மானம். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானின் லாகூர் விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு ஹெரோயின் கடத்த முயற்சித்த குற்றச்சாட்டில் கைதானவர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த கடத்தல் சம்பவத்துடன் மேலும் பலருக்கு தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகள் இடம்பெறுவதாக பாகிஸ்தான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 1 கிலோகிராம் ஹெரோயினுடன் பாகிஸ்தானின் லாகூர் அல்லாமா இக்பால் சர்வதேச விமான நிலையத்தில் குடும்பம் ஒன்று கைது செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்களுள் 5 மற்றும் 4 வயதான 2 சிறுவர்களும் அடங்குகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. அத்துடன் கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையாக ஒரே குடும்பத்தினரா அல்லது கடத்தலுக்காக அவ்வாறு நடித்துள்ளனரா என்பது தொடர்பிலும் பாகிஸ்தான் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஹெரோயினின் பெறுமதி பாகிஸ்தானின் ரூபாவில் 1 கோடிக்கும் மேற்பட்ட பெறுமதியுடையது என மதிப்பிடப்பட்டுள்ளது. மாத்தளையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அமைச்சர் SP Dissanayake இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
නෑ කියන්නේ ඒක ජනාධිපතිතුමාම තමයි දන්නේ.
எனக்கு அது தொடர்பில் கூற முடியாது. ஜனாதிபதிக்கு தான் தெரியும். ஜனாதிபதிக்கு தெரிந்த ரகசியங்கள் தொடர்பில் எனக்கு போதிய தெளிவு இல்லை. ஒன்றுமில்லை. புதிய அங்கத்தவர்கள் பலர் வருவார்கள். போகிறேன் போகிறேன் என்று செல்பவர்கள் பலருக்கு நிறைய பிரச்சினைகள் உள்ளன. பிரதேச சபையில் உள்ள பலர் தான் தாள்களை கிழித்து அவ்வாறான செயல்களை செய்கின்றனர். அவர்களுக்கு எதிராக வழக்குகள் உள்ளன. துஷ்பிரயோக வழக்குகள் உள்ளன. நிதி மோசடி வழக்குகள் உள்ளன.
තියෙනවා ඉතින් ඒ අය හිටියත් ඒ අයට නාම යෝජනා පත්‍ර ලැබෙන එකක් නෑ.
சோசலிச மக்கள் முன்னணி ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
දැන් තව මාසයකමාරකින් අලුත් අය එනවා. මං දැන් නෑ, දැන් කෙටුම්පත් කරනවලු අලුත් පනතක්.
இன்னும் 1.5 மாதத்தில் புதிய வரவு செலவு திட்டம் வரவுள்ளது. தற்போது சட்டமூலம் ஒன்று கொண்டு வரவுள்ளனராம். அந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து பயனில்லை. ஏனென்றால் புதிய சட்டமூலம் ஜனவரியிலிருந்து வரவுள்ளது. நவம்பர் மாதம் மாற்றவுள்ளதை தற்போது மாற்றினால் மீண்டும் பிரச்சினையை ஆரம்பிக்கும்.
මොකද නොවැම්බර් මාසේ වෙනස් කරන්න තියෙන එක දැන් වෙනස් කරන්න ගියාම යලිත් වරක් ඊළඟට ප්‍රශ්නයක් මතුවෙනවා. ඉතින් ඒක එක කාරණාවක්.
போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளுக்கு எதிராக விதிக்கப்படும் தண்டப்பணம் தொடர்பாக கவனம் செலுத்த நீதிபதிகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு சபை தெரிவித்துள்ளது. தற்போது அதிகரித்து வரும் விபத்துகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு சபையின் தலைவர் வைத்தியர் சிசிர கொத்தாகொட தெரிவித்தார். மேலும் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் விபத்துகளின் அளவு குறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சால்வ ராணுவ முகாமில் ஏற்பட்ட வெடிப்பினால் சேதமடைந்த வீடுகளுக்கு வழங்கப்பட்ட நட்டையீடு போதுமானது அல்லவென மேன்முறையீடு செய்த 450 பேருக்கு நட்டையீட்டை செலுத்தும் நடவடிக்கை இந்த வாரம் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக கொழும்பு மாவட்ட செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சுமார் 650 பேர் இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளதாக கொழும்பு மாவட்ட செயலாளர் சுனில் கண்ணங்கர குறிப்பிட்டுள்ளார். குறித்த மேன்முறையீடுகளுக்கு அமைய நில அளவை திணைக்களத்தினரின் உதவியுடன் அளவீட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டமையை அடுத்து நட்டையீடு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் 700 வீடுகளுக்கான நட்டையீடு தற்போது வழங்கப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு மாவட்ட செயலாளர் சுனில் கண்ணங்கர தெரிவித்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. எமது அடுத்த மணித்தியால செய்தியை 10:25 எதிர்பாருங்கள். வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.